வணக்கம், நான் doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம கிளினிக்கு வைஷ்ணவின்னு ஒரு பாப்பா வந்திருந்தாங்க. அவங்களுக்கு எயிட் இயர்ஸ் தான் ஆகுது. அந்த பாப்பாவுக்கு வந்து மிசன்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸ் இருந்துச்சு. அந்த லிம்ஃப் நோடோட என்லார்ஜ்மெண்ட் பார்த்தோன்னா eleven point five into zero point eight centimetre அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து ரொம்ப சிவியர் ஸ்டொமக் பெயினால் அந்த பாப்பா கஷ்டப்பட்டாங்க. வாமிட்டிங் வந்துடும், எது சாப்பிட்டாலும் உடனே வாமிட் பண்ணிடுவாங்க, ரொம்ப வயிறு வலிக்குதுன்னு அழுவாங்க. எந்த ஃபுட்டுமே சாப்பிட முடியாமல், அதுவும் ஆயிலி ஃபுட்டு நான்வெஜ் எல்லாம் சுத்தமாகவே சாப்பிட முடியாமல் இருந்துச்சு. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் அவங்க ஃபாதர் நம்மள்கிட்ட கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம மெடிசன்ஸ் கொடுத்தோம். ஒன் மந்தில் நல்லா பெயின்லாம் குறைஞ்சி இம்ப்ரூவ்மெண்ட் வந்துச்சு. ஒரு த்ரீ மந்த்ஸில் சுத்தமாக அந்த பெயின் எதுவுமே இல்லை, நார்மலாக இருந்துச்சு. ஸோ சரின்ட்டு நம்ம ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் கழித்து ஸ்கேன் பண்ண சொன்னோம். ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக நார்மல்னு வந்துருச்சு. கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிட்டாங்க. நிறைய பேரண்ட்ஸ் வந்து மிசன்ட்ரிக் லிம்ஃபாடினைட்டிஸ் இருக்குது என் குழந்தைக்கு, வயிறு வலினால கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நிறைய பேர் என்கொயரி. இப்போ ரீசெண்ட் டேஸில் நல்லா ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஆயிலி ஃபுட்டு, அந்த மாதிரி அவுட் சைட் ஃபுட்டு, இந்த மாதிரி பேக்டு ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமே வயிறு கெட்டு போய் இந்த மாதிரி மிசன்ட்ரிக் லிம்ஃபாடினைட்டிஸ் வரதை பார்க்குறோம். ஸோ ரொம்ப ஃபியரோடு இருக்காங்க. ஏன்னா இது நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறாங்க டாக்டர், நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் போடுறோம், போட்டாலும் கூட அப்போதைக்கு கொஞ்ச நாள் நல்லா இருக்கு, அப்புறம் திரும்பவும் வலியில் கஷ்டப்படுறாங்க பிள்ளைங்க, எதுவுமே சாப்பிட முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு குழந்தைங்களுக்குன்னு வரும்போது ஒரு பதஷ்டம் பயம்லாம் இருக்கும்ல, அதோட என்கிட்ட நிறைய பேரண்ட்ஸ் வராங்க. ஸோ மிசன்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸ் இருந்துச்சுன்னா அது ஹோமியோபதியில் எக்ஸலண்ட்டாக க்யூர் பண்ணலாம் அப்படின்றது இந்த பேஷண்ட் ஒரு எக்ஸாம்பிள். இவங்களோட ரிப்போர்ட்ஸ் நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த ரிப்போர்ட்ஸ் பார்த்துட்டு அவங்க ஃபாதர் சொல்கிறதையும் கேளுங்க. இப்போ அவங்க கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிட்டாங்க. அவங்க ஃபாதர் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணிக்குவாங்க, அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கோம். ஸோ மிசன்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸ் இருக்குது அப்படின்னா பயந்துக்க வேண்டாம். குழந்தைங்களுக்கு வயிறு வலி இப்போ பொதுவாக தொடர்ந்து வயிறு வலி இருந்துகிட்டு இருக்குன்னா ஒரு ஸ்கேன் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக மெசன்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸ்ன்ற கண்டிஷன் தான் இப்போ அதிகமாக வருது. முன்னாலாம் எப்படி அப்பண்டிசைட்டிஸ் வருதுன்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி இப்போ வந்து அதிகமாக குழந்தைங்களுக்கு வரக்கூடிய ஒரு ப்ராப்ளமாக நான் பார்க்குறேன் இந்த மெசன்ட்ரிக் லிம்ஃபடினைட்டிஸை. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பயப்பட வேண்டாம். ஹோமியோபதியில் இதற்கு நிரந்தரமான தீர்வு இருக்குது. கரெக்டான மருந்து தேர்வு செஞ்சு கொடுத்தோம்னா அவங்கள ஒரே மாதத்தில் வலி இல்லாமல் பண்ணிட முடியும். ஒரு மூணு மாதத்துலேயே நிறைய குழந்தைகளுக்கு மூணு மாதம் கழித்து ஸ்கேன் பண்ணும்போதே ரிப்போர்ட்ஸ் நார்மல்னு வந்துடுது. ஒரு சில குழந்தைகளுக்கு கூட ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் எடுக்கும். அந்த லிம்ஃப் நோட் என்லார்ஜ்மெண்ட் இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கூட ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் எடுக்கும். பட் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷன் தான். ஸோ இப்போ நம்ம ரிப்போர்ட்ஸ் பார்த்துட்டு அந்த பேரண்ட் சொல்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
நான் பொன்ராஜ் பேசுகிறேன் சென்னையிலேருந்து. அதான் ஒரு ஆறு மாதம் முன்னாடி பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்டொமக் பெயின் ஹெவியாக இருந்தது. ஸோ அது வந்து என்ன ஆச்சுன்னா ரெகுலராக இருந்துகிட்டே இருந்தது. ஸ்டொமக் பெயின் ஹெவியாக இருக்கும். ஸோ அவளுக்கு சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா வாமிட்டு பண்ணிகிட்டே இருப்பாள். ஸோ ஸ்கூலுக்கு அனுப்பும்போது டூ டைம்ஸ் வாமிட்ஸ் எடுத்துருவாள். சப்போஸ் வந்து நம்ம நான்வெஜ்ஜோ ஏதோ ஒன்று லைட்டாக காரமே இல்லாமல் கொடுத்தா கூட வாமிட் பண்ணிவிடுவாள். ஸோ இப்படி இருந்தது. ஸோ நாங்கள் அதான் ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது மிசென்ட்ரிக் லிம்ப் நோட்ஸ் அது மாதிரி இருக்கிறதா வந்து ரிப்போர்ட்டில் வந்தது. ஸோ அது வந்து எங்களுக்கு அதான் ஆக்சுவலாக பார்க்கவும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ என்ன ஏன்னா இது மாதிரி நம்ம ஏன்னா பாப்பாக்கும் வந்து ஸ்டொமக் பெயின் குறையவே இல்லை. ஸோ இதுவும் ரிப்போர்ட் இந்த மாதிரி லிம்ப் நோட்ஸ் அது இதுன்னு வரும், கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக இருந்தது எங்களுக்கு. ஸோ அதுக்கு வந்து ஒரு மெடிசன்ஸ் அரௌண்ட் ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி கொடுத்தாங்க. ஒன் வீக்கு மெடிசன்ஸ் போனோம், இன்னும் அவளுக்கு வந்து ஹெவியாக தான் ஆச்சு. ஸ்டொமக் பெயினும் ஹெவியாச்சு, வாமிட்டிங்கும் வந்து ஹெவியாச்சு. மெயினாக வந்து வெயிட் லாஸ் ரொம்ப இருந்தது. Like two to three K Gs வந்து குறைஞ்சிட்டா. ஸோ அப்போ தான் வந்து இந்த மிசென்ட்ரிக் லிம்ப் நோட்ஸுன்னு நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஏதாவது லைக் யாருக்காவது இந்த மாதிரி வந்து அவங்க ஏதாவது மெடிசன்ஸ் ஏதாவது பெட்டர் மெடிசன்ஸ் இருக்குமான்றதுக்காக நான் யூடியூப்பில் தான் ஆக்சுவலாக சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணும்போது தான் உங்கள் வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு சிமிலராக இருந்தது. What ever நீங்கள் வந்து அது ஆல்ரெடி சால்வ் பண்ணியிருந்த மாதிரி இருந்தது அந்த வீடியோவில் நான் பார்க்க பார்த்தது. எக்ஸ்ப்ளனேஷனும் கிளியராக இருந்தது. இந்த லிம்ப் நோட்ஸ்னால் என்னது எல்லாமே எக்ஸ்ப்ளனேஷன் கிளியராக இருக்கும். ஓகே, இப்போது இது இது ரிலேட்டடாக தெரிஞ்ச நல்லா தெரிஞ்ச இருக்கிற தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் உடனே ஸோ அதுக்கு மெடிசன்ஸ் வந்து அது நல்லபடியாக க்யூர் ஆன ரிப்போர்ட்ஸ்லாம் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் அதான் உடனே நான் ஆக்சுவலாக காண்டாக்ட் பண்ணேன். நான் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது அந்த டைம். ஏன்னா ஆப்வியஸாக பாப்பா வந்து வெயிட் லாஸ் ஆகிறா, வாமிட்டிங் இருந்தது, எல்லாமே ரெகுலராக இருந்தனால. ஸோ நான் I think நான் ஒரு அதான் சிக்ஸ் மந்த் பிஃபோர் நான் காண்டாக்ட் பண்ணேன். நான் பண்ணிவிட்டு நீங்கள் நான் ரிப்போர்ட்ஸ்லாம் அனுப்பியிருந்தேன். செக் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு மெடிசன் சஜஸ்ட் பண்ணிங்க ஒரு சிக்ஸ் மந்த்து. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிராஜுவலாக டிக்ரீஸ் ஆச்சு. நான் கண்டினியூ பண்ணும்போது ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ் வந்து அகைன் அந்த வாமிட்டிங் எல்லாமே இருந்தது. அவளுக்கு பெயின் இருந்துகிட்டே தான் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 கிராஜுவலாக டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. முன்னாடி சா சாப்பிட்றதே கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவா. கொஞ்சம் கிராஜுவலாக என்னாச்சுன்னா நல்லா கொஞ்சம் நல்லா she taken ஹெல்த்தி டயட்ஸ், ஃபுட்டு நல்லா சாப்பிட ஆரம்பித்தா. நாங்கள் காரம் ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் நாங்கள் கொடுக்கல. அதுக்கப்புறம் நாங்கள் நான்வெஜ்ஜஸும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பார்த்தோம். ஸோ அப்படி கிராஜுவலாக வந்துகிட்டே இருந்தது. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது ஆக்சுவலாக. ஸோ கண்டினியூஸாக நம்ம அதை சிக்ஸ் மந்த்து எடுக்கிறோம் எடுத்தோம் மெடிசனு. ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறமே கொஞ்சம் சேஞ்சஸ் நல்லாவே தெரிஞ்சுது. கிராஜுவலாக போக போக அவளுக்கு வாமிட்டிங் குறைஞ்சிருச்சு. அப்போ தான் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி இருந்தது இஷ்யூ. லைக் அப்போது டெய்லி சொல்லிகிட்டு இருந்தது வீக்லி ஒன்ஸ் ஆச்சு. அப்புறம் நல்லாவே அதுவும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அவளுக்கு க்யூர் ஆச்சு. ஸோ ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் வந்து நாங்கள் திருப்பி அதான் ஸ்கேன் இப்போது நான் ரீசெண்டாக தான் எடுத்து பார்த்தேன். அகைன்னு ஸ்கேனில் பார்க்கும்போது we are very so much happy that she has nothing now. So ரியலாக உங்களுக்கு thank பண்ணணும் from our side. Thanks thanks a lot ma'am. We are so happy now. So இப்போ வந்து பாப்பா நல்லா நார்மலாக இருக்கா, நல்லா ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறா ஒழுங்கா. So we really thank you. Actually இந்த ஸ்கேன் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி எங்களுக்கு எல்லாருக்குமே. ஸோ ஹோப் that நான் ப்ராக்ரஸ் நான் அகைன் நான் பார்த்துட்டு if any இது வரைக்கும் எனக்கு அவங்க லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக பார்த்தோன்னா எந்த ஒரு இஷ்யூமே இல்லை எனக்கு. நான் ப்ராப்பராக we will continue. நான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய இப்போது ஃபுட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் ஃபுட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ண கொடுத்துட்ருக்கேன். ஸோ பார்க்கலாம் ma'am. Really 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 thank you. Yeah, bye.